Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் வேர்ல்டு கப் தான். என்ன இப்போ வேர்ல்டு கப் இன்னும் ஒரு மாதம் இருக்குன்னு அடுத்த மாதம் நல்லா ஆரம்பிச்சிருக்கோம். ட்ராப் இன் பிச்சஸை பற்றி பேசலான்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ட்ராப் இன் பிச்சஸ்னால் என்ன சார் இது, பிச்சு இல்லை புதுசாக ஏதோ ட்ராப் இன்னு. அதை பற்றி என்னோடய விளக்கம், எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை ஷேர் பண்ணுறேன். இது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிற வியூவர்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, டெஃபினேஷன் என்னன்னா, drop in pitch நான் pitch that is prepared away from the ground and dropped in the place where match is held or where match will take place. You know multipurpose வென்யூல தான் அது மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், அந்த மாதிரி கிரவுண்டில் ஃபுட்பால் விளாடுவாங்க, ரக்பிலாம் விளாடுவாங்க. ஸ்பெஷலி யூஎஸ்ஏ யூஎஸ்ஏல நடக்கிற வேர்ல்ட் கப் மேட்ச்சு எட்டு மேட்ச் நடக்க போகுது நியூயார்க்கில். அது எல்லாமே உங்களுக்கு ட்ராப் இன் பிச்சு தான். ட்ராப் இன் பிச்சுன்றது வந்து நேச்சுரலாக இருக்காது, அது வேறு இடத்துல ரெடி பண்ணி அவங்க கொண்டு குளிர் தோண்டி புதைப்பாங்க. அது அது ஏன்னா நார்மலாக நீங்கள் கிரவுண்டு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் நம்ம சேப்பாக்கு எடுத்துங்க, இல்லை Eden Garden, Chinnaswamy stadium, all over the Lord's, Melbourne, எல்லா இடத்துலையுமே நார்மலாக கிரிக்கெட் கிரவுண்ட் எப்படி பண்ணோன்னா கிராஸ் எல்லாம் கட் பண்ணி தண்ணியெல்லாம் அதை ஊற்றி ரெட் சாயிலோ பிளாக் சாயிலோ போட்டு பிச்சை வந்து ரெடி பண்ணி அதை ரோல் இன் பண்ணி மழை பெய்ய மழையோ வெயிலோ அதுக்கு தகுந்த மாதிரி சன்லைட் கொடுத்து ரெகுலராக வாட்டரிங் பண்ணி அதுக்கு வேண்டிய காற்று ப்ரீஸு எல்லாமே நேச்சுரலாக வந்து ரெகுலராக ரெடி ஆகி வந்து நிற்கிறது தான் பிச்சு. அதான் நார்மல் பிச்சு நேச்சுரலாக வர்றது. பட் ட்ராப் இன் பிச்சுன்றது இந்த வேலை எல்லாமே வேறு எங்கேயாவது செய்வாங்க, செஞ்சு அதை எடுத்துன்னு வந்து குழி நோண்டி புதைப்பாங்க. ஏன் அப்படி பண்ணுவாங்கன்னா, நியூயார்க் மாதிரி சிட்டியில் கிளைமேட் ரொம்ப சில்லுன்னு இருக்கும். அடுத்த மாதம்லாம் பன்னெண்டு டிகிரி வரைக்கும் போவோம். அந்த இடத்துல வந்து நீங்கள் பிச்செல்லாம் நேச்சுரலாகவே பண்ணவே முடியாது. அதனால தான் இவங்க வந்து ஃப்ளோரிடான்ற ஊரில் பண்ணி எடுத்துன்னு வராங்க சிட்டியில். ஃப்ளோரிடாவோட கிளைமேட் is very nice, எப்போதுமே ஓரளவுக்கு வார்மாக இருக்கும் வேருக்கு, நான் போனதில்லை. ஸோ அதனால் அங்கேருந்து பண்ணி இங்கே எடுத்துகிட்டு வராங்க. கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு கிலோமீட்டர் அந்த ஃப்ளோரிடா டு நியூயார்க் கப்பலில் வருது, சம்டைம் ட்ரெய்லரில் கூட வரும். ஸோ இந்த பிச்சை நீங்கள் ஷிப் பண்ணுவாங்க mostly. And harsh winter in New York. அந்த ஃபோக்கஸ் ஐசிசியே சொல்லியிருக்கேன், இப்போ ட்ராப் இன் பிச்சுனால ஒன்றும் டென்ஷன் ஆகாதீங்க, கவலைப்படாதீங்க, அதே மாதிரி தான் பிஹேவ் பண்ணணுன்னு. அண்ட் பெஸ்ட்டு பிக்சர்ஸை தான் நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணி ரெடி பண்ணுறோன்னு அந்த க்யூரேட்டர் ரெடி பண்ணவங்க சொல்கிறாங்க. ஏன்னா whole world world cup stage இது, ஹோல் வேர்ல்டு will be வாட்சிங். அந்த பிளாட்ஃபார்மும் எங்களோட ஷோ கேஸை காட்டணும் டேலண்ட்டுன்னு. உங்கள் டேலண்ட்டு ஷோ கேஸ் காட்டு நம்மளா கிடைச்ச கிரிக்கெட் மேட்ச்சு என்ன கேட்டிங்கன்னா, இதில் இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்கு ட்ராப் இன் பிக்சர்ஸில். ஜஸ்ட் ஃபார் எக்ஸ்பெரிமெண்ட் சேக்கே உங்களுக்கு மெல்பர்னு, பர்த்து, அடிலைட் ஓவரில் டெஸ்ட் மேட்ச் எல்லாம் பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த மெல்பர்னில் நடந்த ஒரு பாக்ஸிங் டே டெஸ்ட் மேட்ச் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி இந்த ட்ராப் இன் பிச்சில் அஞ்சு நாளில் இருபத்தி நாலு விக்கெட் தான் விழுந்தது. ஸ்டீவ் ஸ்மித் தான் நினைக்கிறேன் கேப்டன். புலம்புனார் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ், என்ன இது பிச்சு ஒன்றுமே ஒரு இன்ச்சு கூட நவர மாட்டேங்குது, பாலுன்னு திரும்ப மாட்டேங்குது. ஏன்னா நீங்கள் சிம்பிளாக சொல்லணுன்னா ஒரு பிளாஸ்டிக் செடிக்கும் ஒரு ஒரு நேச்சுரல் செடிக்கும் உள்ள வித்தியாசம் அந்த அளவுக்கு வித்தியாசம் இல்லைன்னாலும் கிட்டத்தட்ட அது மாதிரி தான். இது நேச்சுரலாகவே உங்களுக்கு வந்து ராத்திரில மழை பெஞ்சு மாய்ச்சர் வந்து அதில் வெட்டு கண்டிஷன் ஆகும், பால் மூவ் ஆகும். இது அப்படியே நீங்கள் கொண்டு வந்து ஒரு இடத்துல இருந்து வைக்கும் போது ஒரு பொம்மை மாதிரின்னு வச்சுங்களேன், அதை நம்ம எதிர்பார்க்குற மாதிரிலாம் Turn, swing, high in swing, out swing, yorker மன்னன் தெரியுமா, பவுன்சர் கீன்சர் பவுன்ஸ் ஆகும். ஏன்னா அது உங்கள் ஷோல்டர் பவரை பொறுத்த வரைக்கும் டம்மால் நீங்கள் வேகமாக குத்தினா பால் ரைஸ் ஆகும். பட் டர்ன்கெல்லாம் பிரில்லியன்ட் பவுலர்ஸ் can turn, அது வேறு விஷயம். ஜென்ரலாக சொன்னீங்கன்னா இதில் வந்து வேர் அண்ட் டேரு இருக்காது. நீங்கள் கிரிக்கெட்டோட அழகே வேர் அண்ட் டேர் தான். எதுக்கு டாஸ் குரூஷியல்னு சொல்கிறாங்க? பனி பெய்யும், பனி பெஞ்சுன்னா பனி பெஞ்சால இதெல்லாம் ஒன்றும் ஆக போகிறதில்ல. பனி பெஞ்ச பனி பெஞ்சா என்ன ஆகுமோ அதே தான் பனி பெய்யலைனாலும் பால் ஒன்றுமே பண்ணாது பிச்சில் மோஸ்ட்லி. இப்போ அன்லஸ் டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆகி வேறு மாதிரி பண்ணியிருக்காங்களோ என்னமோ தெரியல. வேர் அண்ட் டயர் இருந்தால் அது வேறோட பியூட்டி. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஒரு மாதிரி விளையாடும், செகண்ட் இன்னிங்ஸ் ஒரு மாதிரி விளையாடும். அப்போ தான் டாஸோட ஃபன்னும் இருக்கும். ஸ்பெஷலி டெஸ்ட் மேட்ச்சில் அஞ்சு நாளுக்கெல்லாம் சுத்தம். அது டி டுவெண்ட்டி கூட ஓரளவுக்கு ஓட்டிடலான்னு வச்சுங்க. பேட்டிங் பிச்சாக வேணும், இன்னும் பிக் ஹிட்டர்ஸ் வேணும்னு இந்தியா செலக்ட் பண்ண நாலு ஸ்பின்னர் அதுதான் காரணம். இந்த ட்ராப் இன் பிச்சு தான். இது கூட ரோஹித் சர்மா, அஜித் அகார்கர்லாம் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் பேசிட்டு இருந்தாங்க. நான் வெஸ்ட் இண்டீஸ் போய் சொல்கிறேன் எதுக்கு நாலு ஸ்பின்னர் எடுத்தேன்னு சொன்னார் ரோஹித். One of the reason is this drop in பிச்சுனால. இதோட டைமென்ஷனை சொல்லிடுறேன். பொதுவாகவே அது இருபத்தி நாலு மீட்டர் லாங்காக இருக்கும் அந்த இது டைமென்ஷனு. அண்ட் மூணு மீட்டர் வைடு வித்து சொல்கிறேன். அதே மாதிரி இருபது சென்டிமீட்டர் டீப்பு குழியை நோண்டி அது உள்ளே அதை இறக்குவாங்க. அண்ட் இந்த pitch is made up black சாயிலில் தான் மோஸ்ட்லி பண்ணுவாங்க. பிளாக் சாயில் பண்ணி அது மேலே கிராஸ் லேயரை வளர விடுவாங்க. கிராஸ் லேயரை தெளித்து அது வளரும் அது மேலே. அண்ட் எல்லாமே மேன்மேடு தான், not natural. இதை பண்ணி அதை முப்பத்தி ரெண்டு இருக்கும் அது வெயிட்டு மினிமம் சொல்கிறேன் நான். அப்புறம் இருபத்தேழு மீட்டர் சிமெண்ட் ஒரு பொட்டி மாதிரி செய்வாங்க, சிமெண்ட் இல்லை ஸ்லாப், அது உள்ளே அந்த பிச்சை இறக்கி குழி நோண்டி பெரிய கிரேனை வச்சு உள்ளே இறக்குவாங்க. இதுதான் ட்ராப் இன் பிச். பாருங்கள் எவ்வளோ வேலை இருக்குது இல்லைன்ட்டுன்னு. அது ஏன்னா யூஎஸ்ஏல பொதுவாகவே மோஸ்ட்லி ஃபுட்பால், பேஸ்பால், ரக்பி விளையாடுற க கண்ட்ரி. ஸோ கிரிக்கெட் செல்டம் தான் அங்கே விளையாடுவாங்க. அதனால தான் இதுக்கெல்லாம் அவங்க தனி கிரவுண்டு இதெல்லாம் அவங்க ரெடி பண்ணதில்லை. Climatic condition, so many things இருக்குது. நீங்கள் இப்போ எட்டு கேம் எட்டு மேட்ச் இருக்குது இந்த கிரவுண்டில். ஒம்பது டீம் விளையாடுற அத்தனை டீமில் இருபது டீமில் ஒம்பது டீம் அங்கே விளையாட போகிறாங்க. South Africa, Sri Lanka, Ireland, Canada, Bangladesh, India, Pakistan, Netherlands, U S A இவங்களோட மேட்சஸ் எல்லாம் அங்கே நடக்க போகுது. ஸோ இதுதான் ட்ராப் இன் பிச்சனோட குவாலிட்டி. அது என்ன பிஹேவ் பண்ண ஏது பண்ண ஓரளவுக்கு நீங்கள் கெஸ் பண்ணிடலாம். மோர் ரீசெண்டாக உங்களுக்கு டி டுவெண்ட்டி பற்றி தெரியணும்னா ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடி நினைக்கிறேன், லேட் ஷேன் வார்ன் அவர் ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து பண்ணார். ஒரு எக்ஸிபிஷன் மேட்ச் மாதிரி பழைய ஆள்லாம் கொண்டு வந்தாங்க. இவர் வசீம் அக்ரம், இவர் அரவிந்த் சில்வா, யாரெல்லாமோ வந்தாங்க பழைய ஆள்லாம். சச்சின் டெண்டுல்கர் ஒரு இது கேப்டனும் இவர் ஒரு கேப்டனும் ஒரு மேட்ச் நடந்தது ரெண்டு நாள். பயங்கர ஃப்ளாப் அது. ஆமாம், யாருமே டிவியில் கூட பார்க்கல அது, அந்த அளவுக்கு கன்றாவியாக இருந்தது அப்போது. அது அதுக்கு விதவிதமான ட்ரெஸ்ஸு. ஒருவேளை அது லெஜெண்டு, எல்லாருமே வயசானதுனால அப்படி தெரிஞ்சதோ தெரியல. But pitch will not help you much. பிச்சிலேருந்து நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. இங்கே தான் குவாலிட்டி, இன்டெலிஜென்ட், ஏர்லேயே ஸ்விங் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு பிச்சை பற்றி பிரச்சனை இல்லை. பால் ஏர்லேயே ஸ்விங் ஆகி உள்ளே வரும். அவங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃபாஸ்ட் பாலருக்கு. We have to wait and see. இந்த மாதிரி பிச்சிலெல்லாம் ஷேன் வார்ன், முரளிதரன், சக்லைன் முஸ்தாக், அனில் கும்ப்ளே, அஸ்வின்லாம் சாம்பியன். எதுவாக இருந்தாலும் கிளாஸ் டேபிள் கூட திருப்புவாங்க. சரி, ஜஸ்ட் ஒரு எக்ஸா ஒரு அப்டேட் கொடுத்துடலாம். ட்ராப் இன் பிச்சுன்னா என்னன்னு நேற்று தான் ஐசிசி சொல்லியிருக்க, கவலைப்படாதீங்க, சூப்பராக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. பட் ஜென்ரலாகவே நான் சொல்கிறேனே, ரொம்ப எக்ஸாம்பிள்னா பிளாஸ்டிக் செடி, நேச்சுரல் செடி, இது கிட்டத்தட்ட அது மாதிரி தான். நம்ம தான் முடிவு பண்ணி பார்ப்போம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் போவாங்க. மொத்தம் பத்து பிச்சு ரெடி பண்ணி அனுப்ப அனுப்பிச்சிருக்காங்க ஃப்ளாரிடாலேருந்து ஆல்ரெடி. இப்போ புதைச்சிட்டு இருக்காங்க அந்த பிச்சை. நாலு மேட்சுக்காக நாலு பிச்சும் ஆறு பிச்சும் வந்து ப்ராக்டிஸ்க்காக செட் பண்ணியிருக்காங்க அந்த கிரவுண்டில் நியூயார்க்கில். ஆறு பிச்சு இப்போ ப்ராக்டிஸ் அதிலே பிச் பண்ண ரெடி ஆகணும் இல்லையா? நீங்கள் பாட்டு நேச்சுரல் டர்ஃபில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு ஆர்டிஃபிஷியல் வந்து டக்குன்னு பழைய தூக்கி போட்டுடலாம், பிச்சு ப்ராக்டிஸ் பிச்சு சரியில்லைன்னு. அப்படி இருக்கக்கூடாதுன்னா ப்ராக்டிஸுக்குன்னு ஆறு பிச்சு ரெடி பண்ணியிருக்காங்க. இதுதான் நான் அப்டேட் பண்ணிட்டேன். இது இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது அதை பற்றி தெரிஞ்சுன்னா சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். வியூஸ் தெரிஞ்சு முறை பார்த்து like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.